வாங்க, கொல்லையில் கத்திரிக்காயெல்லாம் இருக்கா என்னன்னு பார்த்து பறிச்சுட்டு வந்துடலாம். ஒரு வாரமாக வயல் வேலை, வயலுக்கு போயிட்டேனா, அதனால எதுவுமே கொல்லையிலே எதுவும் காயெல்லாம் பறிக்கலை. இன்னைக்கு எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்க, இது வந்து சீத்தா மரம். இதில் வந்து காய் இப்போ ஒரு காய் தான் வச்சிருக்கு, இன்னும் காய்க்கலை, இப்போ தான் காய்க்க ஆரம்பிக்குது. இந்த பாருங்க, ஒரு காய், ஒரே ஒரு காய் தான் வச்சிருக்கு, இன்னும் பழுக்கலை அது. வாங்க கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாம். அப்புறம் அந்த பாருங்க வெண்டைக்காயெல்லாம், இதெல்லாம் இப்போ வந்து இப்போதான் போட்டு ஒரு மாதம் ஆகுது இந்த செடி. இதெல்லாமே நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வெண்டைக்காயெல்லாம் பறிச்சிருவோம். வெண்டைக்காயெல்லாம் பறிச்சுக்கிட்டு அப்புறம் போய் கத்திரிக்காய் பறிப்போம். முத்தி போய் கிடக்கு. இப்போ வாங்க கொல்லையில போயிட்டு கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்துருவோம் வாங்க. பாருங்க கத்திரிக்காய். இப்போ எல்லா கத்திரிக்காயுமே பறிச்சிடலாம். மழைக்கு அப்புறம் இப்போதான் காய்க்க ஆரம்பிக்குது, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு கத்திரிக்காய். இவ்வளோதான் இருக்குது. அப்புறம் இந்த பாருங்க பரங்கி செடியெல்லாம் பாருங்க எப்படி எந்த அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ பெருசாக கொடியெல்லாம் நிறையாவே வந்துட்டு. ஆனால் இப்போ மழை பெஞ்சதுக்கு அப்புறம் இப்போதான் கொடி உடியாருது. இதுக்கு மேலே வந்து இப்போ வெயில் அடிச்சிச்சுன்னா காய்க்க ஆரம்பிச்சிரும். இன்னும் இது வரைக்கும் இன்னும் காய்க்கலை, மழையால தான் காய்க்கலை, இல்லைன்னா காய்க்க ஆரம்பிச்சிருக்கும். ஓடிட்டு இருக்கு கொடி, குப்பை எரு மேலையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஓடுற இடம்லாம் பூ பூத்து காய்க்க ஆரம்பிச்சிரும். காய்க்கிற போது பார்க்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் இவ்வளவுதான், கொஞ்சமாக தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, வீட்டுக்கு வச்சுக்க வேண்டியதுதான், இவ்வளவுதான். அப்படியே இந்த பாருங்க முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு, முருங்கைக்காய் இருக்குது. இந்த முருங்கைக்காயும் நம்ம பறிச்சுட்டு போயிடலாம் வீட்டுக்கு. இன்னைக்கு மதியானம் குழம்புக்கு பறிச்சுக்கலாம். இந்த ரெண்டு முருங்கைக்காய் இருந்துச்சு, ரெண்டு முருங்கைக்காயும் பறிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.